வணக்கம் குட்டீசஸ். நீங்கள் இப்போது கேட்கப் போகிறீர்கள் அறிவியல் மாயாஜாலம் பாட்காஸ்ட் பாகம் 2. இன்று நம்முடைய அறிவியல் பயணம் மின்னலிலிருந்து விண்வெளி வரைக்கும் பறக்கப் போகுது. தயாரா? முதல் கேள்வி, மின்னல் எப்படி உருவாகிறது? இரவுகளுக்கு மேகம் மேல் மேகம் மோதும் போது அந்த உந்துதல் மின்சாரத்தை உருவாக்கும். அது வானில் ஒளிப்படலம் போல பளிச்சென்று தெரியும். அதுதான் மின்னல். மின்னலுக்கு பிறகு நம்ம செவிக்கு வருவது இடிமின். மின்னல் ஒளி வேகமாக வரும், இடிமின் சத்தம் மெல்ல வரும். அதனால்தான் ஒளி முதலில், சத்தம் பின்னால். இரவு தூக்கத்தை பறிக்கும் கேள்வி, எதனால நம்ம உடல் சூடு ஆகுது? உடலில் உள்ள சத்துக்கள் எரிகின்ற போது ஊட்டச்சத்து ஆற்றலாக மாறுகிறது. அதனால்தான் நம்ம உடல் வெப்பமானதாக இருக்கிறது. உடல் சூடு என்பது நம்ம உயிர் இருக்கும் அடையாளம். இது கூட அறிவியலின் ஒரு அற்புதம். அடுத்து விண்வெளி பற்றி பேசலாமா? நீங்கள் ஒரு நாளைக்கு வானத்தை பார்த்திருக்கிறீர்களா? நம் பூமி ஒரு பந்தை போல சுழல்கிறது. சூரியன் அதன் மையம். பூமி சுழலும் போதுதான் பகல் இரவு மாறும். பூமி மட்டும் இல்லாமல் சூரியனைச் சுற்றும் பல கிரகங்கள், சனி, செவ்வாய், புதன், வியாழன், இவையெல்லாம் ஒரு குடும்பம் போல. அதுக்கு பேர் சூரிய குடும்பம். சோலார் சிஸ்டம் ராக்கெட் எப்படி பறக்குது? நம்ம வீட்டு பொம்மைகள் பறக்காது, ஆனா ராக்கெட்டா பறக்குதே. ராக்கெட் ஒரு விசித்திர இயந்திரம். அது கீழே தீயால் அழுத்தும், அதனால் மேலே பறக்கும். இதுக்கு பேர் நியூட்டன் மூன்றாவது விதி, எதிர்வினை. ஒரு பக்கம் அழுத்தினால் எதிர்பக்கம் இயக்கம். அதனால்தான் ராக்கெட் விண்வெளிக்கு சென்று மனிதரை சந்திரனில் இறக்க முடிந்தது. என்ன ஒரு ரசம்! வேதியியல். அம்மா சமையலறையில் போட்டுள்ள சோடா உப்பு, அது பேக்கிங் சோடா, சோடியம் பைகார்பனேட். அதுடன் எலுமிச்சை சாறு கலந்தால் சுடுசுடு ஆகிடும். அதுதான் அமிலம். தழும்பு. இவை வேதியியலில் உள்ள அமிலம் மற்றும் காரம் என்ற மாற்றங்கள். இது குழந்தைகள் செய்யக்கூடிய சிறிய சோதனை. எலுமிச்சை பிளஸ் சோடா ஹஸ் நீராவி பிளஸ் சத்தம். அறிவியல் கேம் தான் இது. காந்தத்துடன் மீண்டும் விளையாடு. முந்தைய பாகத்தில் காந்தம் பற்றி பார்த்தோம். இந்த பாகத்தில் அதை வைத்து வண்டி இயக்குவது எப்படி? இன்று பஸ்கள், ட்ரெயின்கள் எல்லாம் மேக்னடிக் ரயில்கள் என்ற தொழில்நுட்பத்தில் இயங்குகின்றன. இது வேகமாகவும் மாசில்லாத முறையாகவும் இயங்கும். எந்த பாட்டரியும் இல்லாமல் காந்த சக்தி கொண்டு இயங்கும் ரயில். மாயமா இல்ல அறிவியலா? நிச்சயமாக அறிவியல்தான். வானவில் எப்படி வருது? மழைக்குப் பிறகு வானில் 7 நிறங்கள் வருதே, அதுக்கு பேர் வானவில், ரெயின்போ. சூரிய ஒளி தண்ணீர் துகள்களை கடக்கும்போது ஒளி உடைந்து நிறங்களாக மாறும். அவை சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், ஊதா, நீல ஊதா. அதனால்தான் அது 7 நிற வட்டம் போல தோன்றும். மூளையின் மாயம். நம்ம எல்லாருக்கும் ஒரு மாய சக்தி இருக்கு. அதுவே நம்ம மூளை. மூளை எதையும் நினைவில் வைக்க முடியும். அதை மையமாக்கினால், கற்பனை செய்தால், கேள்வி கேட்டால் நாம் அறிவியல் கண்டுபிடிப்பாளராக மாறலாம். மூளை ஒரு சின்ன கம்ப்யூட்டர் மாதிரிதான். அதுதான் நம்ம எல்லா செயல் நுட்பங்களையும் கட்டுப்படுத்தும்.
சிறுவர்களுக்கான அறிவியல் உறுதிமொழி. நான் கேள்வி கேட்பேன், பதில் தேடுவேன், தவறினாலும் பயப்பட மாட்டேன். நான் ஒரு நாள் விஞ்ஞானியாக மாறுவேன். இதுதான் நம்ம பாகம் 2, மின்னலிலிருந்து விண்வெளி வரைக்கும் வந்துவிட்டோம். உங்களுக்கு இது பிடிச்சதா? அடுத்த பாகத்துல நம்ம உடலியல், பயாலஜி, அணுக்கள், ஆட்டம்ஸ், விலங்குகள், அனிமல் சயின்ஸ் பற்றி பேசலாம். நன்றி குட்டீஸ். இப்போ உங்கள் நாள் முழுக்க ஒரு அறிவியல் ஆர்வத்துடன் வாழுங்கள்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.